Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 16.09.2024 22.09.2024 வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 17ஆம் தேதி 17/9/2024 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார். சௌரமான மாதம், அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம், கன்னியா மாதம் பிறக்கிறது. அது தவிர பார்த்தேனால் 19ஆம் தேதி 3ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19/9/2024 அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்கும், அதாவது மூல திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறார் புதன். சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார். அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தேனால் கிரக பெயர்ச்சின்னு சொல்லும் பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்திலேயே புரட்டாசி 18ஆம் தேதி அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள், அதை தவிர தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்ப முக்கியம். மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மகாபரணி வந்து 21/9/2024 அன்னைக்கு மகாபரணி, அதாவது பித்ருக்களுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா 5, 9ன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அது தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ, அதாவது அதை தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ, துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும். அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும். அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 22ஆம் தேதி அன்னைக்கு 22/9/2024 அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மதிகாரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும். இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக.
கடகம்.
புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குடும்பஸ்தானாதிபதி, பேச்சு ஸ்தானாதிபதி, அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல போகிறார். முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பேச்சின் மூலியமாக எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய மனப்பக்குவமும் சாதிக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். திக்பலம் பெறர், ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் சொத்துக்கள் வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளை தவிர பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில சற்று ஜாகிரதையாக பொறுமையாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் மூலியமாக பண வரவு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவா நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் அதாவது 16/9/2024 22/9/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்ன இருந்தாலும் சந்திராஷ்டம காலகட்டத்தில் கொஞ்சம் உடல்நிலையிலையும் ஜாகிரதையாக பார்த்துக்கிறதும் புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. இது எவ்வளோ நாள் அப்படின்னா 16ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி காலை ஒரு 7:15 மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியதுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய குளத்துலேருந்து இல்லைன்னா பூக்கடையிலேருந்து வாங்கிட்டு போய் சிவன் கோயிலில் கொடுங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராகுவோட சம்பந்தம் 18ஆம் தேதி கார்த்தால ஒரு 7:15 20ஆம் தேதி காலை ஒரு 9:45 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் 9ஆம் இடத்துல இருக்க, உங்களுடைய ராசிநாதனே 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தந்தையின் உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு பௌர்ணமி யோகம் வேற வருது. அதன் மூலியமாக மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்ற மூன்றாம் அதிபதி சூரியன் சந்திரன் சமசப்தமாக 180வது பாகையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். எடுத்த காரியங்களில் ஜெயம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார். 10ஆம் இடத்துல போகும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சந்திர பகவான் 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கும். ராசிநாதனே இருக்கிறதுனால நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் வெற்றியாகும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போறார். குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடியது, குரு சந்திர யோகம், கஜகேசி யோகம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசிக்காரர்கள் விவசாயம், அதை தவிர வந்து இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள், பால் மற்றும் வந்து தண்ணீர், இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவா இதெல்லாம் வந்து அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் வந்து நல்ல ஒரு விலை கிடைச்சி அதில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் அதுவும் வந்து இந்த மரைன் இன்ஜினியரிங் படிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரம் நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தினுடைய மாலையபட்ச தர்ப்பணம் அதெல்லாத்தையும் ஒழுங்காக பண்ணுங்க. பித்தர்களுக்கு உண்டானதையும் பண்ணுங்க. அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அதாவது பால் வந்து பிரசாதம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்தும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக.